Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான செம்மண் பூமி ஒரு ஏக்கர் பத்து சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. தோட்டம் பாருங்கள், தோட்டம் ஃபுல்லுமே வந்து பார்த்தோம்னா ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டுமே பாக்கு கன்று, அதாவது அவுத்தி மரங்களை வளர்த்தி அதில் வந்து பாக்கன்று ஊனியிருக்காங்க. ஒரு ஏக்கருமே வந்து ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டுமே பாக்குன்னு வச்சுருக்காங்க. அது இல்லாத பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது சென்ட் வந்து தரிசு நிலம் இருக்குங்க. அதில் வந்து பார்த்தோம்னா எல்லாமே வந்து ஒரு முப்பது டு நாற்பது தென்னை மரங்கள் இருக்குங்க. அதில் காப்பில் உள்ள தென்னை மரங்கள்லாம் ஒரு இருபது தென்னை மரத்துக்கு மேலே இருக்குங்க. அப்புறம் மீடியமான காப்பில் வந்து ஒரு இருபது தென்னை மரம் இருக்குது. மொத்தம் ஒரு நாற்பது தென்னை மரத்துக்கு மேலே இருக்குங்க. சூப்பரான லேண்டு, கொஞ்சம் வாழை இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து தரிசு நிலம். காடு வந்து நல்லா செவ்வக வடிவத்தில் நல்லா சதுரமாகவே இருக்குங்க. நல்லா செம்மண் பூமி. அதேமாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு கிடையாதுங்க, இப்போ தனி போரு. ஆனால் சர்வீஸ் வந்து பார்த்தோம்னா கூட்டு சர்வீஸு தான். இவர் ஏற்கனவே வந்து ஒரு ஏக்கரை காடு வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கொடுத்துட்டாருங்களாம். அதனால் வந்து அந்த தோட்டத்துக்கு வந்து சர்வீஸ் வந்து ஒரு நாளைக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காருங்க. அதனால் வந்து பார்த்தோம்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. போர் வந்து தனி போர் தான். போர்லாம் அப்புறம் காட்டுறேன் பாருங்கள். நல்லா வந்து இருபத்தி நாலு மணி நேரமாக நம்ம மோட்ரு போட்டோம், கொஞ்சம் கூட தண்ணி வந்து சுலவாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது வந்து போர் பாருங்கள், அந்த போரில் தண்ணி வெளியில் வரதை காட்டுறேன் பாருங்கள். இடம் நல்ல இடம், லேண்டு. அதேமாதிரி பார்த்தோம்னா நிறைய கஸ்டமர் வந்து ரேட்டு கம்மி வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. பாருங்கள், அதாவது இபி இந்த லைன்ஸ் சொன்னீங்களா, அது சேஞ்சர்ஸ் வச்சுருக்காங்க. அவங்க காட்டிலேயும் சேஞ்சர்ஸ் இருக்குது, இதுலேயும் சேஞ்சர்ஸும் இருக்குது. அதனால் வந்துங்க இவங்க ஒரு நாளைக்கு அவங்க ஒரு நாளைக்கு எடுத்துக்கிறதா சொல்லியிருக்காருங்க. நாம் பாருங்கள், இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வாங்க, வந்து பார்த்துட்டு அதேமாதிரி டைரெக்டாக ஓனர்ட்ட இருக்குங்க. ரீசெல்லாம் எதுவும் கிடையாது. எல்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தா இந்த பாக்கமெல்லாம் ஒரு ஒன்றரை வருஷத்து மரங்கள் இருக்கும். சூப்பரான லேண்டு, ஏன்னா நல்லா செம்மண் பூமி. ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா மொத்த விலையாக வந்துங்க ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டு நாற்பது சென்ட்டு தரிசுனாலும் மொத்தம் வந்து ஒன்றரை ஏக்கரு. மொத்த விலையாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அறுபது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நம்ம இடம் பிடிச்சிருக்குன்னா நேரில் உட்காந்து பேசும்போது கொஞ்சம் ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், நல்ல ஒரு லேண்டு, அருமையான தோட்டம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஒரு மூணு வருஷம் காப்பாற்றிட்டீங்களா போதும், நல்லா கா காப்புங்கெல்லாம் காப்புக்கு வந்துடும். தண்ணி சொன்ன இல்லைங்களா, இதான் பாருங்கள், டைரெக்டாக வந்து போர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்குங்க. நல்லா பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக வருது பாருங்கள். இந்த தோட்டத்துக்கு வந்து இந்த தண்ணியோட ஸ்பீடு என்ன வருது, இருபத்தி நாலு மணி நேரமும் இதே மாதிரி வரும் சொல்லி சொல்லியிருக்காரு. தண்ணி கொஞ்சம் கூட சுலவாகுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க. அப்படியே டைரெக்டாக வந்து எல்லாம் பாத்தி போட்டு தண்ணி கட்டிகிட்டு இருக்காங்க. இடம் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். ஓனர்கிட்டே இருக்குது. அவங்க ஒரு அர்ஜென்ட் சேலுக்காக கொடுக்குறாங்க. பாருங்கள், நல்லா வந்து தென்னை சாரியான தென்னை மரங்கள் இருக்குது. அதில் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது டு நாற்பது தென்னை மரம் வந்து நாற்பது சென்டில் இருக்குங்க. நல்ல லேண்டு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் பாக்குன்னு இருக்கும். ஒன்றரை வருஷம் மதிப்புள்ள பாக்குன்றது தான் ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டுமே வச்சுருக்காரு. அதே மாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா, நம்ம சேலம் டு ஐயோ இது அயோத்தியாப்பட்டினம், அயோத்தியாப்பட்டினம் விட்டு பேலூர், பேலூர்லேருந்து பார்த்திங்கன்னா நம்ம எடப்பட்டி தும்பல செல்லும் வழியிலே இந்த லேண்டு இருக்குங்க. ஒரு நல்ல ஒரு லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ரேட்டெல்லாம் இன்றைக்கி பார்த்தோம்னா இந்த ஏரியாவில் வந்து எம்டி லேண்டு இன்றைக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தஞ்சு டு ஐம்பது லட்ச ரூபா ரேட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பாக்கன்றாவே இருக்குங்க. அருமையான லேண்டு.
மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து நம்ம கிடைக்கும் போது வாங்கி நம்ம பயன்படுத்திக்கணும். என்ன பாக்கு மரம் வச்சுருக்காங்க இல்லைங்களா? இன்றைக்கெல்லாம் வச்ச கண்ணே வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் அறுபது லட்சம் எழுபது லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க ஒரு ஏக்கர். இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நல்ல ஒரு லேண்டு. ஏன்னா ஒன்றரை ஏக்கராக இருக்குது. ஏன்னா அறுபது லட்ச ரூபா தான் சொல்லியிருக்காங்க. மரம் பாருங்கள், காப்பில் பாருங்கள் எப்படி. இதெல்லாம் சாரி தென்னை மரங்கள் நல்லா காப்பில் இருக்கும். ஒவ்வொரு மரமே இந்த மாதிரி நல்லா காப்பில் இருக்குது. அந்த நாற்பது சென்டில் இருக்கிற மரம் மட்டும் சுமாராக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது தடம் வந்து பதினேழு அடி தடங்க. கீழே வந்து நம்ம பஞ்சாயத்து ரோட்டில் இருந்துட்டு சும்மா ஒரு ஒரு நூறு அடிக்கு மட்டும், ஒரு எண்பது டு நூறு அடிக்கு மட்டும் ஒரு பதினேழு அடி அடி தடம் சொல்லியிருக்காங்க. நல்லா அகலமான தடம் தான். அப்புறம் இந்த முட்டுக்கும் கீழே ஒரு முட்டை இருக்குது, அந்த முட்டுக்கும் அளவு. அப்படியே வந்து காட்டுக்குள்ளே வந்து பார்த்தோம்னா நம்மளோட வாசத்துக்காகவே இருக்கும். லேண்டு நல்லா செவ்வக வடிவம். அதே மாதிரி வந்து தெற்க பார்த்த மாதிரி தடம் அமைச்சிருக்காங்க. நல்லாயிருக்கும் லேண்டு. அதே மாதிரி பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடு வசதி வாய்ப்பு எல்லாம் தோட்ட தோட்டத்துக்கு வீடுங்க இருக்குது. நமக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பாருங்கள், இடம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். தார் சாலையிலேருந்து உங்களுக்கு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் வந்து மண் தரம் தான் வருங்க. அரை கிலோமீட்டர் டு ஒரு ஒரு கிலோமீட்டர் பக்கம் வந்துடுங்க தார் சாலையிலேருந்து. இதெல்லாம் வந்து பக்கத்தில் லேண்டு பாருங்கள். வீடுங்கள்லாம் பாருங்கள், சுற்றிலும் பாருங்கள் வீடுங்க இருக்குது. அதே மாதிரி பக்கத்தில் வந்து மலைங்கள்லாம் இருக்குது, கொஞ்சம் தள்ளி இருக்குங்க. நல்லாயிருக்கும். அருமையான கூலிங்கான ஏரியா உங்களுக்கு. அவ்வளோ நீட்டாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thank friends.